Hello friends, welcome to so happy. வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்? பலாப்பழம் பூரண கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பலாப்பழம் ஒரு அரை கிலோ பழம் எடுத்து இதனுடைய விதைகள்லாம் நீக்கிட்டு நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துருங்க. தண்ணி விட வேண்டாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுக்கு ஒரு கப்பு தேங்காய், கொஞ்சமாக வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பூரணம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கோங்க. நெய் உங்கள் விருப்பம், வேணும்னா சேர்த்திக்கலாம், ஆனால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நெய் சேர்த்துட்டு நம்ம தேங்காய் வந்து லைட்டாக வறுத்து எடுக்க போகிறோம். அதுக்காக தான் நான் நெய் சேர்த்திக்கிறேன். பாருங்கள், நெய் சேர்த்துட்டு நான் ஒரு அரை மூடி தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷம் போல் வறுத்து விடுங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வறுத்து விடுங்க, அனல் அதிகமாக இருக்க வேண்டாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுபட்ட பிறகு இப்போ நான் வந்து வெல்லம் பொடிச்சு வச்சுருக்கேன். அதாவது இந்த ஸ்வீட்டுக்கு தகுந்த பூரணத்துக்கு தகுந்த மாதிரி வெல்லம் வந்து ஒரு 50 கிராம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட்டு அதிகமாக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்திக்கலாம். நான் இப்போ இந்த பாருங்கள் அரைச்சி வச்சுருக்கிறேன் இந்த பலாப்பழ பேஸ்ட்டு, அதையும் சேர்த்திக்க போகிறேன். ஏன்னா இதில் வந்து நல்லா ஸ்வீட்டாக இருக்கும், அதுக்காக தான் நான் வெல்லம் வந்து கம்மியாக சேர்த்திருக்கேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வெல்லம் வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்திக்கலாம். இப்போ வெல்லம் எல்லாம் நல்லா கரைஞ்சி பாருங்கள், இந்த மாதிரி மெல்ட் ஆகி வரணும். ஒரு அல்வா பதத்துக்கு வரணுங்க, பார்த்தீங்களே தெரியும். இப்போ வந்து ஏலக்காய் பொடி ஒரு அரை டீஸ்பூன், சுக்கு பொடி ஒரு அரை டீஸ்பூன், இதை சேர்த்துக்கிட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. நான் ஏற்கனவே ஏலக்காய் சுக்கெல்லாம் பொடி பண்ணி வச்சுருக்கேன். பாயசத்துக்கு செய்யணுன்னா அவசரத்துக்கு டக்குன்னு ஈஸியாக ரெடி பண்ணுறதுக்கோசரம் வச்சுருக்கேன். அதனால் டக்குன்னு ஈஸியாக எடுத்து போட்டேன். தட்டி போடுறதா இருந்தால் ஒரு 2 ஏலக்காய் தட்டி போட்டுக்கோங்க. இப்போ நெய் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி பதத்தில் ஆறின பிறகு நல்லா உருண்டை போட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா இது அல்வா பதத்து மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு பெருசாகவோ சின்னதாகவோ நீங்கள் உருண்டை போட்டு எடுத்துக்கலாங்க. நான் வந்து பூரணம் கொஞ்சம் பெருசாக தான் போட போகிறேன். அதனால் கொஞ்சம் உருண்டைகள் வந்து கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கிறேன். பார்த்தீங்களா தெரியும், வெறும் வாயிலே சாப்பிட்றது கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இது. பாருங்கள், எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு வந்துட்டேன். அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்ம அரிசி மாவு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அரிசி மாவு, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்திக்கோங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அதாவது எண்ணெய் சேர்த்திக்கோங்க. ஆயில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு நல்லா கொதிக்க வச்சுருக்கிற தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா ஒரு கரண்டி வச்சு கலந்து விடுங்க. ஏன்னா கை போட்டு கலக்க முடியாது, அதுக்காக நான் வந்து லைட்டாக கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு சூடு பொறுக்கிற அளவு வந்த பிறகு இப்போ ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிட்டு வந்துட்டேங்க. இப்போ இது கரெக்டாக இருக்குது, இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம் கொழுக்கட்டை. எப்படி செய்யறதுன்னு பார்த்தீங்கன்னா, கையில் லைட்டாக எண்ணெய் தொட்டுட்டு இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு பூரணம் கிடச்சிச்சோ அந்த அளவுக்கு பூரணத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கோங்க.
பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு பெருசாக வேணால் பெருசாக, சின்னதாக வேணால் சின்னதாக உருண்டைகளாக உருட்டி எடுத்துருங்க. நான் வந்து ஒரு பாலித்தீன் கவர் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட வாழை இலை இருந்ததுன்னா நீங்கள் வாழை இலையில கூட லைட்டாக எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி அப்ளை பண்ணி தட்டி விட்டுக்கோங்க. என்கிட்ட பாலித்தீன் கவர் இருக்கிறதுனால நான் அதை எடுத்துக்கிட்டேன். இப்போ அதை லைட்டாக எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி கைகளாலே வச்சு தடவலாம். இல்லை டம்ளர் வச்சு கூட நீங்கள் அமுத்திக்கலாம், ப்ரெஸ் பண்ணிக்கலாம். தட்டு வச்சு கூட ப்ரெஸ் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி கைகளாலே ப்ரெஸ் பண்ணி விட்டேன். லைட்டாக அந்த கவரை மூடி விட்டு ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த பூரணத்தையும் அதுக்குள்ளே வச்சுருங்க. நீல ஷேப்பில் வேணால் நீல ஷேப்பில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா ரவுண்ட் ஷேப்லேயே கூட வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மடக்கி விட்டுட்டு லைட்டாக அப்படியே தட்டி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. நல்லா உள்ளுக்குள்ளே எல்லாம் ஃபுல்லாக பூரணம் இருக்கும். சைடில் உங்களுக்கு மாவு அதிகமாக இருந்ததுன்னா கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ இதை ஒவ்வொன்றா ரெடி பண்ணி நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் வேக வைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், ஏற்கனவே நான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன் இட்லி பாத்திரத்தில். அதில் தட்டு போட்டு ஒரு துணி போட்டுட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணதை ஒவ்வொன்றா அதில் சேர்த்திடலாங்க. சேர்த்தி வேக வச்சிட போகிறோம். இப்போ அதுக்குள்ளே மீதி இருக்கிறதெல்லாம் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரே மாதிரி தான் நம்ம போடணும்னு அவசியம் இல்லைங்க, நம்ம மாறி மாறி கூட போடலாம். பாருங்கள், இது நல்லா வெந்து வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஒரு 5 நிமிஷத்துலேயே குயிக்காக வெந்துருங்க, ரொம்ப நேரம்லாம் டைம் எடுக்காது. இப்போ மீதி இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் ஒவ்வொன்றா ஒவ்வொரு ஷேஃபில் நம்ம செஞ்சுக்கலாம். அச்சு தான் இதுக்கு வேணும்னுலாம் அவசியம் இல்லைங்க. நம்ம வீட்டில் அச்சு இல்லாமல் கூட ஈஸியாக எந்த டிஃப்ரெண்ட்டாக வேணால் நம்ம கொழுக்கட்டை செய்யலாம். பாருங்கள், இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே ஸ்டஃபிங் வச்சுட்டு இப்படி நான் ரெடி பண்ணிக்கிறேன். உருண்டையாக ஃபஸ்ட்டு வந்து சமோசா ஷேப்புக்கு ரெடி பண்ணியிருந்தேன். அப்புறம் வந்து மடக்கி போடுற மாதிரி பணக்கு பணியாரம். இப்போ வந்து உருண்டையாக ரெடி பண்ணலாம். இல்லை நீல வாக்கில் பாருங்கள், நீல வாக்கில் இந்த மாதிரி கூட ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செஞ்சுட்டு கட் பண்ணிவிட்டு நீங்கள் ரவுண்ட் ஷேப்பில் பிடிச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கு ஒன்று போல தான் வச்சுருந்தோம். ஆனால் நம்மளுக்கு ரெண்டு கொழுக்கட்டை கிடச்சிச்சு. இப்போ நம்மளுக்கு உள்ளுக்குள்ளே ஸ்டஃபிங் எல்லா பக்கமும் இருக்குங்க. மாவு கம்மியாக தான் இருக்கும். உள்ளுக்குள்ளே ஸ்டஃபிங் எல்லா பக்கமும் கரெக்டாக ஈவனாக இருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் விரலை வச்சு 3 விரலை இப்படி வச்சு அமுத்தி பிடிச்சிங்கன்னா பிடி கொழுக்கட்டை ஆகிடுச்சுங்க. இப்போ இன்னொரு வடிவம் வந்து பாருங்கள், இந்த மாதிரி தட்டி விட்டுக்கோங்க. தட்டி விட்டுக்கிட்டு அந்த மாவு பதத்துக்கே ஒரே மாதிரி தட்டிக்கிட்டு இன்னும் கொஞ்சம் மாவு எடுத்து மேலேயும் அதே மாதிரி ஃப்ளாட்டாக ஆகிற மாதிரி தட்டி விட்டுக்கணுங்க. இதை ஃபஸ்ட்டு ஃப்ளாட்டாக அந்த பூரணத்தை ரெடி பண்ணிவிட்டு இப்போ மேல் மாவுக்கு இந்த மாதிரி ஃப்ளாட்டாக தட்டிட்டு இந்த மேல் மாவை அப்படியே அதுக்கு மேலே வச்சுருங்க. இதை வந்து எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு சப்பாத்தி பதத்துக்கு, அதாவது ஒரு சின்ன பூரி பதத்துக்கு நீங்கள் ரெடி பண்ணிக்கணும். ரெடி பண்ணிக்கிட்டு இதை வந்து 4 துண்டாக சின்ன சின்னதாக சமோசா ஷேஃபுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். பாருங்கள், எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவு மட்டும் தனியாக எடுத்துருங்க, பூரணம் இருக்கிற மாவு விட்டுருங்க. நல்லா அமுத்தி விட்டுட்டு சரி பண்ணிக்கோங்க. அதாவது கரெக்டான ஷேப்பில் வரணும், ரொம்ப மெல்லிசாக இருக்கக்கூடாது. இப்போ இது வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், இது வெந்து வந்துருச்சு. இதை எடுத்துடலாம். சூடாக இருக்குது, கையில் எடுக்க முடியும்னா எடுத்துருங்க, இல்லை கரண்டி வச்சுன்னா எடுக்கணும்னா எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நான் எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் எடுத்துட்டேன். இப்போ மீதி இருக்கிறத மறுபடியும் இன்னொரு தடவை நம்ம வேக வச்சுக்க போகிறோம்.
உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் வந்து உருட்டி எடுத்துடலாங்க. இப்போ இது 4 வந்து கரெக்டாக இருக்குது. அதனால் இதை மூடி வச்சு வேக வச்சுக்க போகிறோம். பாருங்கள், நான் ரவுண்டாக வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதை வந்து நான் பாருங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், ஏற்கனவே வெந்தது வந்து நான் ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணியிருக்கேன். பாருங்கள், சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ மீதி இருக்கிறதையும் நான் நீல வாக்கில் பாருங்கள், இந்த மாதிரி நீல வாக்கில் வேக வச்சு எடுத்து அதை சின்ன சின்ன துண்டுகளாக நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை ஒன்றுமே இல்லைங்க, அதே மாதிரி நீல வாக்கில் தேய்க்க வேண்டியது தான். நம்ம நீளமாக போடாமல் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக எல்லாமே வெந்து வந்துருச்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது. உள்ளுக்குள்ளே ஸ்டஃபிங் பாருங்கள், அவ்வளோ நல்லா இருந்துச்சுங்க. நல்லா கரெக்டான பதத்தில் ஸ்வீட் எல்லாமே சூப்பராக ரெடியாக இருந்ததுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருந்ததுங்க.
அதாவது உள்ளுக்குள்ளே நம்ம ஸ்டஃபிங் பண்ண அந்த ஸ்டஃபிங்கும் நல்லா சாஃப்டாக சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக இருந்ததுங்க. அதே சமயம் இந்த மேலே இருக்கிற அரிசி மாவும் நல்லா சாஃப்டாக இருந்தது. பாருங்கள், நான் ரவுண்ட் ஷேப்பில் இந்த மாதிரி கட் பண்ணியெல்லாம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த டிசைனில் வேணுமோ அந்த டிசைனில் நீங்கள் மோதகம் மாதிரி இந்த மாதிரி எந்த அச்சில் வேணுமோ வச்சு செஞ்சுக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா ஈஸியான நல்லா டேஸ்ட்டான ஹெல்த்தியான பலாப்பழம் வச்சு சூப்பரான கொழுக்கட்டை ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.